எழுபத்தி ரெண்டு பன்னிரெண்டு. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். உம்மை நோக்கி கூப்பிடுகிற உதவியற்ற ஆண்டவரே எளியவனையும் சிறுமையானவனையும் நீங்க அவர் நெருக்கங்களில் இருந்து விடுதலையாக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி அப்பா. இன்றைக்கும் ஆண்டவரே, என்னால் இது முடியலையே, எனக்கு உதவி செய்வார் யாரும் இல்லையே என்று சொல்லுகின்ற சொல்லுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் தூக்கி எடுக்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு நீர் உடனடியாக நல்ல பதில் தரப்போகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.